வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் பறித்த கொத்தமல்லி சதக்குப்பை கீரை பாருங்கள். சதக்குப்பை கீரையை யூஸ் பண்ணி அரிசி ரொட்டி செய்தால் நன்றாக ருசியாக இருக்குங்க. அரிசி மாவு, பொடிசா நறுக்கின சதக்குப்பை கீரை, சிறிது வெங்காயம், கேரட் தூள், உப்பு, காரம் சேர்த்து மிதமான சூடு உள்ள தண்ணீரில் மிக்ஸ் செய்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து ரொட்டியாக தட்டி சுட்டால் நன்றாக இருக்குங்க. அதனுடன் சட்னியுடன் சேர்த்து சாப்பிடலாங்க. தோட்டத்தில் இருந்த பூக்கள் நன்றாக வளர்ந்திருந்த சிகப்பு தண்டுக்கீரை பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. சிகப்பு தண்டுக்கீரை நாளை பொரியலுக்கு யூஸ் ஆகுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.